அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு குரு பயிற்சி பலன்கள். அதாவது இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரோதி வருடம் மே ஒன்றாம் தேதி மேஷத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மீன் அதாவது ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறார். ஸோ இந்த ரிஷபத்திற்கு பயிற்சி அடையக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு அதாவது லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்திற்கு தான் இந்த குரு பகவான் பயிற்சி அடைகிறார். ஸோ இந்த குரு பயிற்சி கடகராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறாங்க. அதே போல் இந்த கிரக அடைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மீ அதாவது ரிஷபத்திற்கும், இந்த ராகு பகவான் கண் அதாவது மீனத்திலும், சனி பகவான் வந்து கும்பத்திலும், அதே போல் இந்த கேது பகவான் கன்னியிலும் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இது வந்து ஆண்டுகோள்கள் இந்த கிரக அடைவுகள் அப்படின்னு. ஸோ இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ கடகராசி அன்பர்கள் சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபர்கள், எந்த ஒரு விஷயத்தையுமே ஆக்டிவாக செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் வாழ்க்கையை வாழக்கூடிய நபர்கள், ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு அப்படின்னு சொல்லலாங்க. தனக்கு ஒரு விஷயம் கரெக்டுன்னு பட்டுச்சுன்னா எந்த இடத்துலையும் தெளிவாக பேசக்கூடியவர், தனக்கு ஒரு விஷயம் தப்புன்னு பட்டுச்சுனாலும் அதையும் அதே இடத்துல எல்லார் மத்தியிலையும் சொல்லக்கூடியவர், தான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து மற்றவங்க எல்லாத்தையுமே எப்பவுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கக்கூடிய நபர்கள். ஆனால் இவர்கள் சந்தித்த இழப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ஏராளங்க. கடகராசி அன்பர்கள், நம்ம யாருக்கு என்ன துரோகம் செஞ்சோங்க, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நம்மளோட வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமும் வராதா, நம்ம வாழ்க்கை இதே போல தான் இருக்குமா, இந்த வரக்கூடிய குரு பயிற்சியாவது நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நல்ல பலன்கள் கொடுக்காதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல அதாவது லாபஸ்தானத்தில் தான் வந்து பயிற்சி அடைகிறார். மேஷ அதாவது ரிஷபராசிக்கு குரு இருக்கக்கூடிய இடத்தை விட குரு பார்க்கக்கூடிய இடத்திற்கு பலம் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குரு பகவானுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய மூன்று இடங்களுடைய பார்வை இருக்குங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு மூன்று ஐந்து மற்றும் ஏழாம் இடத்திற்கு தான் இந்த குரு பகவானுடைய பார்வை படப்போகுதுங்க. ஸோ இது எந்த விதமான மாற்றங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறது, இதுவரைக்கும் தொழில் ரீதியாக இருந்து வந்த எதிரிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு விலக போகிறாங்க. ஸோ நம்ம யாரையுமே எதிரியாக நினைக்கல, நம்மளை மட்டும் ஏன் எல்லாரும் இப்படி நினைக்கிறாங்க, நம்மளை ஏன் ஒரு பெரிய அதாவது நம்ம யாருக்கு எந்த துரோகமும் செய்யலை, பட் நம்மளை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ஒரு எதிரியாவோ, நம்ம எப்படா இந்த தொழிலில் வீழ்வோம், நம்மளை எப்படா எல்லாரும் கொண்டாடலாம், ஓகே உன்னுடைய வீழ்ச்சியை பார்த்து மற்றவங்க சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் இருந்தது.
ஸோ இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த மூன்றாம் இடத்துல குருவுடைய பார்வை அப்படிங்கிறது விழுறதுனாலங்க கண்டிப்பாக அந்த தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எல்லா விதமான பிரச்சனையும் ஈஸியாக ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் வரும். என்னதான் நடந்துரும் நம்ம பார்த்துக்கலாம், எவ்வளோதான் பிரச்சனை வந்துருமோ, ஸோ எல்லாத்தையுமே தைரியமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடியது இந்த குரு பகவான். அதாவது இது வரைக்கும் வந்து உங்களை யாரெல்லாம் எதிரியை நினச்சாங்களோ அவங்களாம் உங்களை விட்டு விலகி போகக்கூடிய அளவுக்கு தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் அனைத்தும் உங்களுக்கு விலக போகுதுங்க. அதே போல் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வருங்க. அந்த துறையில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி அடைவதற்கான சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உரிய போ அதாவது நடக்க போகுதுங்க. புதுசாக சில ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். இந்த பிஸ்னஸ் இந்த மாதிரி பண்ணலாமா, இதை இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி புதிய யோசனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வருங்க. இதனால் உங்களுடைய தொழிலை நல்ல ஒரு வெற்றி பயணத்தை கொண்டு போகிறதுக்கும், அந்த தொழிலை வந்து எப்படிலாம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், அதுக்கு எந்தெந்த விதத்தில் வந்து ஒரு விளம்பரப்படுத்தணும், அதே போல் அந்த தொழிலை எந்த மாதிரி பண்ணால் இப்போ இருக்கிற காலகட்டங்களுக்கு அதை வந்து நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில் கொண்டு போக முடியும் அப்படிங்கிற சில யோசனைகளும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கூடக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த குரு பகவானுடைய பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க போகுது. ஸோ தொழிலில் ஒரு நல்ல மாற்றமும், தொழிலில் முன்னேற்றமும், புதிய தொழிலை தொடங்குவதற்கான சில வாய்ப்புகளும், கூட்டாளிகளை சேர்த்து அந்த தொழிலை ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான சில சூழ்நிலைகளும், அந்த தொழிலை தொடங்குவதற்கு இருந்து வந்த நிதி தடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக விலக போகுதுங்க. ஸோ அந்த குரு பயிற்சி பலன்கள் தொழில் ரீதியாகவும் இந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு யோக காலமாக இருக்க போகுதுங்க. அதே போல் இந்த வேலையில் இருக்குங்க, வேலை யாருக்காக செய்கிறோம்னே தெரியலீங்களே, அந்த அளவுக்கு போயிட்டுருக்குது. நானும் பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வேலை செஞ்சிட்ருக்கேன், பட் அந்த கிரெடிட் எல்லாம் வேறு உங்களுக்கு போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு எனக்கு இந்த வேலை செய்கிற இடத்துல எந்த ஒரு பொறுப்பு, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒன்று இல்லாமல் இருக்குங்க. எல்லார் போலவும் நானும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன், ஆனால் எனக்குன்னு சில பொறுப்புகள் அப்படிங்கிறது கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஒரு இடத்துல வேலை செய்யும்போது நமக்குன்னு சில பொறுப்புகள், அந்தஸ்து, நமக்குன்னு சில ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தால் தான் அந்த இடத்துல நம்ம வந்து ஃபுல்ஃபில்லாக நம்மளுடைய மைண்டு ஃப்ரீயாக வச்சுட்டு வேலை பார்க்க முடியும். பட் அந்த மாதிரி ஒரு விஷயமே உங்களுக்கு நடக்கலை அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த இடத்துல வேலை செய்கிறதுக்கான அர்த்தமே இல்லை. ஸோ நமக்குன்னு சில பொறுப்புகள், நமக்குன்னு சில ரெஸ்பான்சிபிலிட்டி தேடி வரும்போது மட்டும்தான் அந்த வேலை நமக்கு சக்ஸஸான ஒரு பயணத்தை நோக்கி போயிட்டுருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள் இது வரைக்குமே வந்து ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்புகள் கொடுத்துட்டே இருந்ததுங்க. நான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு ஒரு மதிப்பு மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போகுது. இந்த குரு பகவானுடைய பயிற்சி காலம் கண்டிப்பாக உங்களுடைய வேலையில் உங்களுக்கு நல்ல ஒரு பொறுப்பு வழங்குறதுக்கான வாய்ப்புகளும், சம்பள உயர்வுக்கான யோகமும், அதே போல் பதவி உயர்வுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதே போல் இந்த பத்தாம் இடத்துல இது வரைக்கும் குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். பத்தில் குரு பதவி பறிபோகும் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த பதினொன்றாம் இடத்துல குரு பகவானுடைய பயிற்சி நடக்கிறதுனால நல்ல ஒரு யோக காலமாக வேலையை செய்யக்கூடிய நபர்களுக்கு புதிய வேலைக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வருங்க.
அதே போல் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு அளிக்க போகுதுங்க. அதே போல் நம்ம இடத்துல நம்ம எந்த வேலையை கொடுத்தாலுமே நம்ம பர்ஃபெக்டாக செஞ்சு முடிப்போங்க. ஸோ அந்த டேலண்ட் அப்படிங்கிறது கடகராசி என்பவர்களுக்கு இயல்பாகவே இருக்குது. ஆனால் நான் செய்கிற வேலையில் எனக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இருந்தால் மட்டும்தாங்க அந்த இடத்துல நான் வேலை செய்ய முடியும். ஸோ தேவையில்லாத மேலதிகாரிகள், அதாவது உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் கூட கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது இது வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு இருந்திருக்குங்க. கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி காலம் ஒரு நல்ல தருணமாக இருக்க போது இது வரைக்கும் உங்கள் உயர் அதிகாரிகள் கூட உயர் அதிகாரிகள் கூட இருந்து வந்த மன கஷ்டங்கள், சங்கடங்கள் அப்படிங்கிறது விலக போகுது. அவங்களே உங்களை பார்த்துட்டு சரி ஓகேப்பா, இது வரைக்கும் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துருச்சு, ஸோ இனிமேலாவது உங்களுடைய வேலையை பர்ஃபெக்டாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் கொடுக்க போகுது. ஸோ தகுதி இருந்து கரெக்டான இடத்துல வந்து என்னால் ஒரு பொசிஷனுக்கு போக முடியல, என்னை விட வந்து படிப்புலையும் கம்மி, என்னை விட திறமையிலையும் கம்மியாக இருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் ப்ரமோஷன் கொடுக்குறாங்க, சேலரி இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்க, பட் என்னுடைய வாய்ப்புக்கு ஒரு என்னுடைய தகுதிக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு பயிற்சி நல்ல ஒரு யோக காலமாக இருக்க போதுங்க. உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து, உங்களுக்குன்னு ஒரு மரியாதை, உங்களுக்கு ஒரு சுய கௌரவம், கரெக்டான ஒரு பதவி, பொறுப்புகள் அனைத்தும் கிடைக்க போகுது. இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இருக்கக்கூடிய துறையில் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய அளவுக்கு சில யோக காலமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி கண்டிப்பாக ஒரு யோக காலமாக இருக்க போதுங்க. அதே போல் இந்த திருமணம் சார்ந்த பிரச்சனைகள், இந்த திருமணம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு தோஷம் இருக்கா, நானும் என்னோட ஜாதகத்தை நிறைய இடத்துல கொண்டு போய் பார்த்துட்டேங்க, எனக்கு வந்து ராகுக்கு எது தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, ஆனால் வரக்கூடிய வரன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகமாக வருது. அதே போல் என்னுடைய ஜாதகம் சுத்தமாக இருக்குங்க, வரக்கூடிய ஜாதகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ராகு கேது தோஷமோ இல்லை செவ்வாய் தோஷமோ ஏதாவது ஒரு குறைபாடுகளோடு வந்துட்டுருக்கு. ஸோ இதுவே இந்த தோஷங்கள் இந்த பிரச்சனைகளே எனக்கு வந்து திருமணத்துக்கு பெரிய தடையாக இருந்துகிட்ருக்கு. ஜாதகமே பார்க்காம திருமணமே செஞ்சுக்கலாமா? ஸோ இந்த வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த குரு பயிற்சியாவது எனக்கு இந்த திருமண தோஷங்கள் அப்படிங்கிறது விலகி நல்ல ஒரு மன வாழ்க்கை அப்படிங்கிறது அமையுமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த குருவுடைய பார்வை ஏழாம் இடத்துல விழும்போது இந்த கலசரஸ்தானம் அப்படிங்கக்கூடிய இந்த திருமண யோகம் கை கூடுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. திருமண யோகம் உங்களை தேடி வரப்போகுது. நீண்ட நாட்களாக இருந்த அந்த தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலக போகுதுங்க. அதே போல் திருமணம் முடிஞ்சிருச்சுங்க, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, இந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்குங்க. கருக்கலைப்பு ஏற்பட்டுட்டே இருக்குது, கருத்தடை அதே மாதிரி நடந்துகிட்டே இருக்குங்க. இந்த குழந்தை பாக்கியமே எங்களுக்கு இல்லாமல் போயிருமா, எல்லாரையும் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. எங்களுக்குன்னு ஒரு குழந்தை இருந்தது அப்படின்னா அதை வளர்த்துறதுக்கான வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைக்காமே போயிருமா, கடைசியில் நம்ம வந்து அடுத்தவங்க குழந்தையை பார்த்து ஏக்கப்படக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் வந்துட்டுருக்கு. இதனால் வீட்டில் நம்மளுடைய குறைபாடுகளை எடுத்து சொல்லும் போது நமக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. ஒருவேளை மருமகளுக்கு ஏதாவது பாதிப்புகள் இருக்குமா, மருமகளுக்கு ஏதாவது உடல் ரீதியாக பிரச்சனை இருக்கா, இல்லை நம்ம மருமகனுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள், மாமியார் நாத்தனார் அப்படின்னு சொல்லி குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் நம்மளை குத்தி காட்டும் போது அந்த குடும்பத்திலே நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியாத சூழ்நிலை. இதனால் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகமாகிருச்சுங்க. ரெண்டு பேருமே பிரிந்து வாழக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துகிட்டே இருக்குது.
சரியாக நாங்கள் பேசிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நம்மளுடைய நட்பு ரீதியாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் யார் எடுத்தாலும் நம்மளை வந்து ஒரு பகையாகவே பார்க்குறாங்க. நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ண முடியல. நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது நம்ம நட்பு ரீதியாக நல்லா இருக்காங்கன்னு திடீர்னு நம்மளை வந்து பகையாக நினைக்கிறாங்க, எதிரியாக நினைக்கிறாங்க. கூட இருக்கிற பார்ட்னர்ஸ் கூட நம்மளை வந்து நம்மளை வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு சூழ்நிலையாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த குருவுடைய பார்வை ஏழாம் இடத்தில் விழும்போது இந்த திருமண யோகம், அதே போல் இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த ஐந்தாம் இடத்துல உங்கள் குரு பகவானுடைய பார்வை விழும்போதுங்க கண்டிப்பாக நீண்ட நாட்களாக இருந்த அந்த புத்திர தடை அப்படிங்கிறது உங்களுக்கு விலக போகுது. அதே போல் இந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அந்யோன்யங்கள் அப்படிங்கிறது கை கூட போகுது. எந்த இதனால உங்களுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் வந்ததோ ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் இந்த ஏழாம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மனைவி ஸ்தானத்தில், அதே போல் இந்த பார்ட்னர்ஷிப் மூலமாக இருந்த அந்த பிரச்சனைகள், அதே போல் நட்பு ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு விலக போகுது. தேவையில்லாமல் ஒரு ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிளில் ஒரு ஒரு அமௌண்ட் அப்படிங்கிறது கைமாற்ற வாங்கிட்டேங்க, அந்த பணத்தை என்னால் கரெக்டாக நேரத்தில் கொடுக்க முடியாமல் போகுது. அதே போல் இதனால் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு, கடன் பிரச்சனைகள் இங்கே வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி பலன்கள் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் அனைத்து தீரப்போகுது. பணம் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் வரும். இது வரைக்கும் பெண்டிங்காக இருந்த பணம் உங்களுக்கு வருங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக உங்களுடைய கடனை கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாக போகுது. அதே போல் இந்த சொத்து பத்து வாங்குறதுக்கான யோகம் இருக்குங்களா? ரொம்ப நாளாக அந்த வீடு வாங்குறோம், ஒரு கார் வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் தடைப்பட்டுட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ஐந்தாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை படுறதுனால இந்த பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. அதே போல் இந்த பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் குரு பகவான் பயிற்சி அடைஞ்சதுனால இந்த பொருள் பணம் தனவரவுக்கு உண்டான சேர்க்கைகள் அப்படின்னு இருக்க போது கண்டிப்பாக கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்கும். வங்கி மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது இல்லை குடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து அந்த நேரத்தில் உங்களுக்கு கரெக்டான விதத்தில் அந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகமும் கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி பலனும் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில விஷயங்கள் கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய தருணங்களில் மனைவி மற்றும் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. ஏன்னா தேவையில்லாத இந்த கால அதாவது இந்த இந்த உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். கரெக்டான நேரத்தில் கரெக்டான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது எடுத்தீங்க அப்படின்னா இந்த உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகும். அதே போல் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தேவையில்லாத ஆரோக்கிய கெடுதல்கள் அப்படிங்கிறது கொடுப்பாருங்க. இந்த விஷயங்கள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு நல்ல ஒரு யோக காலமாக கடகராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது.
அடுத்தபடியாக இந்த கல்வி சார்ந்த சில விஷயங்கள், ஓகே கல்வியை வந்து கரெக்டான விதத்தில் முடிச்சாச்சுங்க, அடுத்தது அந்த வேலைக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? அதே போல் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு கரெக்டான ஸ்டேஜில் வந்து ஒரு காலேஜ் முடிச்சிட்டாங்க, ஸோ புதுசாக ஏதாவது ஹையர் ஸ்டடீஸ் படிக்க வைக்கிறதுக்கான யோகம் இருக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போகுதுங்க. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்ற நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. அதே போல் இந்த ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய தடைகள், பண பிரச்சனைகள், இந்த திருமண யோகம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த குருவுடைய பார்வையை அதே போல் இந்த மூணு அஞ்சு ஏழு ஆகிய இடத்துல படும் பொழுதுங்க கண்டிப்பாக அந்த திருமணம் சார்ந்த சில தடைகள் அப்படிங்கிறது விலகும். ஒரு மேரேஜ் முடிஞ்சிருச்சுங்க, செகண்ட் மேரேஜுக்கு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல தருணங்க. நீண்ட நாட்களாக இருந்த அந்த புத்திர தடைகள் அப்படிங்கிறது விலகும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த எதிரிகள், உங்களை வந்து இன்றைக்கி வரைக்கும் பகையாக நினைச்ச நபர்கள் அனைத்துமே உங்களை விட்டு விலகி போய் உங்களுக்கு ஒரு நட்பு ரீதியான சில முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஸோ இந்த குரு பயிற்சி பலன்கள் கடகராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போது இந்த வாய்ப்புகளை கரெக்டான நேரத்தில் நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா ஒரு முன்னேற்றமும் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறது முறையான விதத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதத்துலையும் சக்ஸஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லைனா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை முடியல அப்படின்னா வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புனீங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. ஸோ மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.